மாலை செய்திகளை உங்களுக்கு வழங்குவது திருமயம் ஆர்எஸ்பி மருத்துவமனை.
திருவள்ளுவர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி அருகே கொண்டக்கரையில் தேமுதிக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி அருகே கொண்டக்கரையில் கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்த பொதுமக்களுக்கு இளைப்பாற்றும் வகையில் குளிர் தரும் நீர்மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரி போன்ற பொருட்களை தேமுதிக மீஞ்சூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளரும் முன்னாள் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான நல்லதம்பி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட நிர்வாகிகள் ராஜேந்திரன், குமரேசன், ஜாகிர் உஷேன், ஒன்றிய நிர்வாகிகள் பிரகாஷ், வாசகர் சுப்பிரமணி, சுதாகர், ராஜா, கார்த்திக், கிளை செயலாளர்கள் குமார், கார்த்திக், ராஜ், அரி உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.